Welcome to Whitemoon Kitchen. இன்றைக்கி தரமான ஒரு மட்டன் ரசம் தான் பண்ண போகிறோம். ஹாஃப் கேஜ் சிக்கனில் உப்பு மஞ்சள் போட்டு 2 விசில் குக்கரில் விட்டுட்டு அதில் இருக்கிற தண்ணியை வச்சு தான் ரசம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்குவோம், கடுகு போட்டுக்குவோம், பெப்பரை மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வெங்காயம் தக்காளி கொஞ்சமாக அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காய பொடி ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி ரெடியாக இருக்கிற மட்டன் தண்ணியை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சமாக கொதிக்க வச்சுருவோம். கொஞ்சமாக மிளகாய் பேஸ்ட்டு, காஞ்ச மிளகா தண்ணியில் ஊற வச்சு அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்குவோம். அவ்வளவுதான், மட்டன் ரசம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.